இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மட்டனும் சிக்கனும் இது பண்ணல. ஒரு ஐம்பது அறுபது முட்டையை வச்சு வெங்காயம் தக்காளியை வெட்டி போட்டு ஒரு பெரிய ஆம்லேட்டாக போட்டு சாப்பிட போகிறோம். நம்ம வந்து அறுபது முட்டை ரெண்டு அட்டையில் வந்து முட்டை வச்சிருக்கோம். அறுபது முட்டை நம்ம கையில் இருக்குது. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோவுக்கு பக்கம் இருக்கும் பெரிய வெங்காயம். அதை வந்து இந்த மாதிரி தோலை உரிச்சு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஆளுக்கு ஒன்று உடச்சு உடச்சு ஊற்றுறோம். சரியா?
ஆ சரிப்பா.
ஊற்றிடலாமா?
ஆ ஊற்றிடலாம்.
சும்மா தான் அப்படி தட்ட வேண்டியது, சும்மா தைரியமா அப்படியே பொழந்துதா, அவ்வளோதான். அது உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. முட்டை எண்ணிக்கலாம்ல நம்ம. சரி, அவ்வளோதான். அறுபது முட்டையும் உடச்சிருச்சு.
இந்த பாருப்பா, அறுபதாவது முட்டை நான் தான் உடைக்கிறேன்.
ம், உடைங்க உடைங்க.
இந்த பார்த்துக்க.
சூப்பர். இப்போ நம்ம இந்த அறுபது முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. நம்ம இப்போ வந்து கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், மற்ற கொஞ்சம் மிளகாய் தூள் எல்லாம் சேர்க்க போகிறோம். கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை அப்படியே இந்த முட்டையில சேர்த்துருவோம் தம்பி.
ம் சரிப்பா.
அடுத்து இந்த பச்சை மிளகாய் சேர்த்துருவோம். ஓகேவா? அப்படியே தக்காளி சேர்த்துருவோம். டீஸ்பூன் அளவுன்னே சொல்லலாம்.
ம் மஞ்சள் தூள்,
ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்று ரெண்டு மூணு நாலு மிளகுத்தூள். அப்புறம் ஃபைனலாக இதுக்கு தேவையான அளவு உப்பு.
அப்புறம் உப்பு. இந்த பக்கம்
எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுறோம். அப்படியே கலந்து விட்றோம். தம்பி நல்லா பரப்பி விட்டாச்சு.
இந்தப்பா.
ஆ, அப்படியே பையன் வச்சுக்கணுமா? எண்ணெய் எடுத்துக்கோ, எண்ணெய் எடுத்துக்கோ. நல்லா கலக்கி விட்டு ஊற்றிடுவோமா?
ம் ஊற்றிடலாம்ப்பா.
எண்ணெய் காஞ்சிச்சு. ஆ, இல்லை சூடாயிடுச்சு சூடாயிடுச்சு. ஆம்லேட் வாடை எப்படின்னா இருக்கு? கம கமனா. ஏன்னா நம்ம வீட்டுல எல்லாம் ஒரு முட்டை ரெண்டு முட்டை தானே வாடை பிடிச்சிருப்போம். ஐம்பது அறுபது முட்டை ஒரே டைம்ல வாடை பிடிக்கிறோம் பாருங்க. நல்லா வந்துருச்சு. இந்த நாள் டோட்டலாக வீண் சொல்லலாம்ண்ணே.
கீழே பார்த்துக்க.
அதாவது இந்த தட்டை கவுத்துக்கணும்ண்ணே.
சரிப்பா.
இது எண்ணெய் ஊற்றிக்கணும். இல்லைன்னா ஃபைனல் என்ன ஆயிரும், ஒட்டிக்கிறோம்.
ம் சரிப்பா.
சரியாண்ணே? இப்போ இது மாதிரி அப்படியே கவுத்திடுவோமா?
ஆ சரிப்பா.
கவுத்துங்க.
சரி.
இது இது மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. கையை இப்படி கொண்டு வாங்க. தூக்குங்க அப்படியே. தூக்கி ஒன்று டூ த்ரீ சொல்லி சாப்பிடலாம். டூ த்ரீ அப்படியே இல்லை, அப்படியே இல்லை. ஓகே, இப்போ ஆம்லேட் ரெண்டு பக்கமும் நல்லா வந்துருச்சு. நம்ம அதாவது ரெண்டாவது திருப்பி போட்டு மாதிரி இந்த சைடும் நல்லா வந்துருச்சு. ஃபைனலாக பெப்பர் பொடியை லைட்டாக தூவி விட்டு அப்படியே இறக்கிடுவோம். நல்லா பெப்பர் பொடி தூவினா தான் ஆம்லேட்டுக்கு இது நல்லா ரெடி ஆயிடுச்சாப்பா? ஆ ஆ நல்லா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான்.
ம் இறக்கலாமா?
ரைட்டா? இறக்கலாம் இறக்கலாம். நல்லா வாய் நிறைய எடுத்து தின்னு போகலாம். சாப்பிடுங்க.
தோசை கரண்டியில் வெட்டிக்கலாமா?
ம், சூப்பராக இருப்பா. இல்லைம்மா நல்லா இருக்கா என்னன்னு ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. ஆ, டேஸ்ட் எப்படி இருக்கு?
பீஸா.
அந்த
அதே பீஸா கொடுக்குறீங்க எல்லாத்துக்கும். ஏமா அந்த அதுக்கு அதுக்கு கொடுத்தாச்சா?
உட்காந்து கூட சாப்பிடுங்க. உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கும். அருமையா வந்தது.